அகம் தூயதாகட்டும். மனுஷனுக்கு புறம்பே இருந்து அவனுக்குள்ளே போகிறதொன்றும் அவனை தீட்டுப்படுத்த மாட்டாது. அவன் உள்ளத்திலிருந்து புறப்படுகிறவைகளே அவனை தீட்டுப்படுத்தும். மார்க் ஏழு பதினைந்து. மனிதன் செய்யும் எந்த செயலுக்கும் முன்னால் அவனது உள்ளத்தில் திட்டமிடுதல் நடைபெறுகின்றது. அவன் வாழ்வை தீர்மானிப்பதும் தூயவனாக வாழ்வதும் அவன் தீயவனாக வாழ்வதும் அவனது உள்ளத்தின் சிந்தனைகளின் அடிப்படையில் அமைகிறது. இஸ்ரவேல் மக்களின் இக்கட்டான சூழ்நிலைகளில் கோலியாத்தை கொன்று இஸ்ரவேலரை ரட்சித்தவன் தாவீது. இதனால் மக்கள் அவனை பாராட்டுகின்றனர். இதை பொறுக்க முடியாத சவுலின் உள்ளத்தில் அவன் மீது பொறாமை உருவாகின்றது. இந்த பொறாமை தாவீதை கொலை செய்ய திட்டமிடும் அளவுக்கு சவுலை தூண்டுகின்றது. இயேசு கிறிஸ்துவின் சீடர் மீது அவர்கள் யூதரின் முறைமையை சரியாக பின்பற்றாமல் கை கழுவாமல் சாப்பிடுகின்றனர் என்ற குற்றச்சாட்டை பரிசேயர் வைக்கின்றனர். அவர்களுக்கு பதிலளித்த இயேசு, மனிதனின் உடலுக்குள் செல்லும் எந்த அசுத்தமும் வெளியேற கடவுள் இயற்கையாகவே மனிதனின் உடலில் வழிகளை அமைத்திருக்கின்றார். உண்மையில் ஒரு மனிதனை கறைப்படுத்துவது அவனது உள்ளத்தின் சிந்தனைகளே என்று பதில் கூறுகின்றார். ஏனெனில் உள்ளத்தில் இருந்து பொல்லாத சிந்தனைகள், உபச்சாரம், வேசித்தனம், கொலைபாதகம், களவு, பொருளாசை, துஷ்டத்தனம், கபடு, காம விகாரம், வன்கண், தூஷணம், பெருமை, மதிகேடு போன்ற அனைத்து தீமைகளும் உருவாகி அவனது வாழ்வில் செயல்களாக வெளிப்படும். அதுவே அவனது வாழ்வை கறைப்படுத்தி சமூகத்தில் அவனை தீயவனாக்குகிறது. எரேமியா தீர்க்கர் மூலம் கடவுள் கூறும்போது, இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாயிருக்கிறது, அதை அறியத்தக்கவன் யார் என்கின்றார். தூய வாழ்வு வாழ விரும்புகின்ற எந்த மனிதனும் தனது உள்ளத்தை முதலாவது தூய்மையாக்க வேண்டும். உள்ளம் தூய்மையாக உள்ளத்தை பரிசுத்த ஆவியார் தங்கும் ஆலயமாக நாம் மாற்ற வேண்டும். அப்போது நம்மை அவர் ஆட்கொண்டு வழிகாட்டியாக இருந்து தவறுகளை உணர்த்தி நம்மை சீர்படுத்தி சீரான வழியில் நம்மை நடத்துவார். ஜெபம். அன்பு ஆண்டவரே, உம் பிள்ளைகளாகிய நாங்கள் இறைவார்த்தையின்படி எங்களை தூய்மைப்படுத்தி உமக்கு சான்றாய் வாழ அருள் புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.